சிருஷ்டித்த இந்த வல்லமை, அற்புதமான சிருஷ்டிப்பின் இந்த வல்லமை, இது எப்படி பயன்படுத்துகிறது என்கிறது குறித்து பேசி கொண்டிருக்கிறோம். எப்படி பயன்படுத்துறது? பிரச்சனையின் மேலே கண்களை வைக்காமல் கர்த்தருடைய வாக்கு தத்தங்கள் மேலே கண்களை வைங்கள். வாக்கு தத்தங்கள்லாம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்குது. அந்த அர்த்தம் என்ன? கல்வாரி சிலுவையின் மூலமாக எல்லா வாக்கு தத்தங்களுக்கும் அவர் ஆம் சொல்லிட்டார். ஏன்னு இருக்குது இங்கிலீஷில், ஏன்ட்டார் அவர். ஏன்னு சொல்லிட்டார். பார்லிமெண்ட்லாம் இங்கிலாந்தில் பார்த்தீங்களா, லண்டனில் பார்லிமெண்ட்டில் ஏன்னு எல்லாம் ஏ, ஏன்னா எஸ், எல்லாத்துக்கும் எஸ்ன்ட்டார் அவர். எல்லா வாக்கு தத்தத்துக்கும் எஸ் அப்படின்ட்டார். என் வேலை என்ன? எல்லா அவர் எஸ்ன்னு சொன்னதெல்லாம் பார்த்து பார்த்து ஆமேன்னு சொல்ல வேண்டியதுதான். அவர் எதுக்கெல்லாம் ஆம்னு சொல்லியிருக்காருன்னு பார்த்து அதுக்கெல்லாம் அவர் எதுக்கெல்லாம் ஆம்னு சொல்லியிருக்காரு பார்த்து, ஆனால் சந்தேகமா இருக்கு பிரதர், சொல்லி இருக்குது சரி, ஆனா இந்த ஆளுக்கு ஏன் அப்படி ஆச்சு, அந்த ஆளுக்கு ஏன் அப்படி ஆச்சு, இவருக்கு ஏன் அப்படி இருக்குது, இது நம்ப முடியலையே எனக்கு, தான் வேணாங்கிறது. அவர் ஆம்னார்னா உங்க வேலை என்ன? ஆமேன். இனிமே பைபிளை திறந்தீங்கன்னா அவருடைய வாக்குத்தத்தங்களை வாசிக்க, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை கைவிடுவதும் இல்லைன்னா அது ஆம்னு ஆகிட்டார் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக. நீங்க சொல்ல வேண்டியது ஆமேன், என்னை விட்டு விலக மாட்டீர், என்னை கைவிட மாட்டீர். இந்த அப்பத்தை தண்ணீரை ஆசீர்வதித்து.